Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஒரு ஆன்மீக கதை, தாகத்தால் தகுதி இழந்த கதை. அதாவது இந்த முனிவர் இந்த பொண்ணுக்கிட்ட எதையோ ஒன்றை மறைச்சிருக்கிறாரு. ஸோ அதனால இவருக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாமா? தாகத்தால் தகுதி இழந்த கதை. முனிவர் ஒருவர் காட்டின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார். நீண்ட தொலைவு நடந்து வந்ததால் அவருக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. காடு என்பதால் எங்கும் தண்ணீர் கிடைக்காமல் நீரை தேடி அலைந்தார். அந்த சமயத்தில் தொலைவில் ஒரு பெண் குடத்துடன் அக்காட்டின் வழியாக வந்து கொண்டிருந்தாள். அப்பெண்ணை கண்டதும் முனிவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிற்று. எப்படியும் அப்பெண் நம்மை கடந்துதான் செல்ல வேண்டும், அப்போது அவளிடம் தண்ணீர் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து கொண்டிருந்தார். அருகில் வந்த பெண்ணிடம், அம்மா, எனக்கு மிகுந்த தாகமாக உள்ளது, சிறிது நீர் கிடைக்குமா என்று கேட்டார். தண்ணீர் தானே முனிவரே, தாராளமாக தருகிறேன். ஆனால் நீங்கள் யார் என்று என்னிடம் கூறவில்லையே என்று முனிவரிடம் வினவினாள். முனிவரும் அப்பெண்ணை பார்த்து, இவள் சாதாரணமானவள், இவளுக்கு நாம் யார் என்று சொன்னால் புரியாது என்று எண்ணி, நான் ஒரு பயணி, அதாவது வழிப்போக்கன் என்று அப்பெண்ணிடம் கூறினார். உடனே அப்பெண் சிரித்துக்கொண்டு, இவ்வுலகில் இரண்டே இரண்டு பயணிதான், அதுவும் சூரியன் சந்திரன் மட்டுமே. இவர்கள்தான் இரவும் பகலும் பயணம் செய்கிறார்கள் என்றாள். முனிவர் சற்றே சிந்தித்துவிட்டு, சரி, அப்போது என்னை ஒரு விருந்தினர் என்று வைத்துக்கொள் என்றார். அதற்கு அந்த பெண், விருந்தினர் என்றால் இளமையும் செல்வமும் மட்டும்தான் என்று. இதை கேட்ட முனிவருக்கு மிகுந்த எரிச்சல் ஏற்பட்டது. அந்த எரிச்சலுடன் உரத்த குரலில், நான் ஒரு பொறுமைசாலி என்றார். அதற்கும் அந்த பெண் கூறினாள், அதுவும் இரண்டே பேர்தான். ஒன்று பூமி, யார் மிதித்தாலும் யார் தோண்டினாலும் அவர்களை தண்டிக்காமல் தன் மீது தாங்கிக் கொள்கிறது. மற்றொன்று மரம், தன்னை கல் கொண்டு அடித்தவருக்கும் கனியை தருகிறது என்றாள். இதை கேட்டவுடன் முனிவருக்கு இன்னும் கோபம் வந்தது. உடனே நான் ஒரு பிடிவாதக்காரன் என்று கத்தினார். உடனே அப்பெண், ஏன் முனிவரே கத்துகிறீர்கள்? மெதுவாக பேசுங்கள். முடிக்கும் நகத்திற்கும் இருக்கும் பிடிவாதத்தை விட மனிதனுக்கு அந்த அளவு பிடிவாத குணம் இல்லை. இவை இரண்டுமே வெட்ட வெட்ட விடாப்பிடியாக வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சிரித்து கொண்டே கூறினாள். இதை கேட்ட முனிவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தாகம் வேறு அதிகமாக இருந்ததால் அப்பெண்ணின் காலில் முனிவர் விழுந்து விட்டார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு என்றாள். அந்த குரலை கேட்டு எழுந்தவர் திகைப்புடன் அப்பெண்ணை பார்த்தார். அந்த பெண் முனிவருக்கு சாட்சாத் அன்னை பராசக்தியாகவே காட்சி கொடுத்தாள். முனிவர் கண்ணீர் மல்க அன்னையை வணங்கி நின்றார். இந்நிகழ்விலிருந்து புரிந்து கொள்வது ஒன்றை மட்டுமே, யாரையும் நாம் தரக்குறைவாக எண்ணக்கூடாது. சாதாரண பெண் என்று நினைத்து முனிவர் தன்னை யார் என்று வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அதேபோல் வாழ்க்கையில் நாம் எப்பேற்பட்ட உயரத்தை அடைந்தாலும் யாரையும் தனக்கு கீழே என்று நினைக்காமல் சரிசமமாக எண்ணி மனித நேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இந்த மாதிரி நடந்துட்டு இருப்போம். ச்சே, இவங்க கிட்டலாம் நம்மளை பற்றி சொல்லணுமா அப்படின்னு நிறைய இடத்துல நினச்சதுண்டு. அப்படி நினைக்காதீங்க அப்படின்னு தான் இந்த கதையில் சொல்கிறாங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.